அண்ணா,
எழுந்து நில்லு.
சில்லற காசு ஏதாவது இருக்குமா?
எவ்வளவு?
ஓ, ஒரு ஆயிரம் ரூபாய்.
ஆயிரம் ரூபாய் உனக்கு சில்லறியா?
நான் பிரச்சனைண்ணா பிரச்சனை நாலு பக்கம் வரும்போது ஐநூறு ஆயிரம் சில்லற தானே.
ம்.
என் பொண்டாட்டிக்கு பிரசவம், அம்மாவுக்கு ஆஸ்துமா, பக்கத்து பக்கத்து பெட்டில் படுத்திருக்காங்க. பணத்துக்கு என்ன பண்ணுறதுனே தெரில.
மாச கடைசி ஆயிடுச்சு, லட்சுமணன் கிட்ட வாங்கிக்கோ. என்கிட்ட இல்லை.
அவர்கிட்ட ஏற்கனவே வாங்கிட்டேன்.
அப்போ என்கிட்ட தான் வாங்காம இருக்கியா?
ஆ, ஆனால் இருந்தால் கொடுண்ணா.
ம்
ஓ அண்ணா, உங்களுக்கு ஒரு சின்ன ஃபோட்டோ காட்டவா?
ம் காட்டு.
இதோ, இது பிறந்த மூணு நாளில் எடுத்தது.
ம்
இது போன வாரம் எடுத்தது. அப்படியே மூக்கு என்ன மாதிரியே இல்லை. ஆ, இது இது இன்னைக்கு எடுத்தது.
ம்
அண்ணா, இந்த குழந்தைங்க எவ்வளோ வேகமாக வளர்றாங்க இல்லை?
நீ சொல்றதை கேட்டா மூணு வருஷத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துருவியோ? போடா, இந்தா.
ஆ, thank you.